நமது கையில் panam நிற்காது என்பதை உணர்த்தும் சில அறிகுறிகளை பார்ப்போம். ஜோதிடத்தின்படி நமது வாழ்வில் நடக்கப் போகும் ஒவ்வொரு விஷயமும் காரணமின்றி மற்றும் எச்சரிக்கையின்றி நடக்காது. நல்ல காரியமாக இருந்தாலும் கெட்ட காரியமாக இருந்தாலும் அதற்கு ஒரு முன்னெச்சரிக்கை எப்பொழுதும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயம் நடக்கப் போவதாக இருந்தாலும் அது பல அறிகுறிகளை வெளிக்காட்டும். எப்படி பிறப்பு இறப்பின் அறிகுறியோ, மோசமான உடல்நிலை நோயின் அறிகுறியோ, அதே போல் ஒருவர் சந்திக்க போகும் நிதி பிரச்சனையையும் குறிப்பிட்ட சில அறிகுறிகள் வெளிக்காட்டும். தம்பதியருக்குள் வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி சண்டைகள் வந்தவாறு இருந்தால் வீட்டில் செல்வ வளம் குறைய போகிறது என்று அர்த்தம். இந்த மாதிரி சூழ்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும் நல்ல வாய்ப்பு திடீரென கடைசி நேரத்தில் உங்கள் கையை விட்டு நழுவி சென்றால் நீங்கள் நிதி பிரச்சனையால் அதிகமாக அவஸ்தைப்பட போகிறீர்கள் என்று அர்த்தம். இந்த நேரங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். ஜோதிடத்தின்படி ஒருவருக்கு நிதி பிரச்சனையால் மோசமாக அவஸ்தைப்பட நேர்ந்தால் அவரது வாயிலிருந்து அளவுக்கு அதிகமாக எச்சில் சுரக்கும் என சொல்கிறது. உங்கள் வீட்டில் செல்லமாக வளர்த்து வந்த செல்லப்பிராணி திடீரென இறந்துவிட்டால் உங்கள் குடும்பத்தில் பணப்பிரச்சனை ஏற்பட போகிறது என்று அர்த்தம். வீட்டின் மேற்கூரையிலிருந்து நீர் ஒழுக ஆரம்பித்தால் அதுவும் அந்த வீட்டில் உள்ள குடும்பம் கடுமையான பண பிரச்சனையால் கஷ்டப்பட போகிறது என்று அர்த்தம். கைவிரலில் உள்ள சூரியமேடு பகுதியில் திடீரென மச்சம் வந்தால் அது உங்கள் சேமிப்பு முழுவதையும் காணாமல் செய்ய போகும். வீட்டின் நுழைவாயிலில் எண்ணெய் தெரியாமல் சிதறினால் அதுவும் அந்த குடும்பம் பணப்பிரச்சனையை சந்திக்கப் போவதை குறிக்கிறது. தங்கத்தை இழந்தாலோ அல்லது வைத்த இடம் தெரியாமல் போனாலோ அது உங்களுக்கு பெரும் பண இழப்பை ஏற்பட போவதை குறிக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.